சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலாவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமட்டாம்பட்டி கலியபெருமாள் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் எஸ்பி சிஐடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் எஸ்பி சிஐடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
விளையாடுகின்ற வீரருக்கு அன்பான வேண்டுகோள், இந்த வாடிவாசல பக்கம் வந்து ரவுண்டு வந்து ஷார்ட்டா இருக்கு, கொஞ்சம் பார்த்து விளையாடி கவனமா விளையாடிங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாவரது காலை.
அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கால காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்து
கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு
மேல தெரு ஸ்ரீ நாஜா கருப்பர் கோவில் தாளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நத்த மருகாமையில் உள்ள பட்டினப்பட்டி கருப்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். வாங்க மெடிக்கல் கொண்டிருக்கா பட்டினப்பட்டி கருப்பர்கள் மெடிக்கல் டீம் கொண்டிருக்கா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர்கள் வேங்கிடா,
வெள்ளைகளை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடங்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம் திண்டுக்கல் நகருக்கு பெருமை சேர்த்திடா. நத்த மருகாமையில் உள்ள பட்டினப்பட்டி கருப்பர்
குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருண நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுடல் வேணியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்பா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இடியா புயலா எரி மலையா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கோட்டாம்பட்டி கலிய பெருமாள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை சத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் மங்கலம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு கா சேகர் அம்பலம் அவர்களையும் ஆனந்தூர் கவுன்சிலர் திரு அருமை அண்ணன் புரோஸ்கான் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் மங்கலம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு கா சேகர் அம்பலம் அவர்களையும் ஆனந்தூர் ஒன்றிய கவுன்சிலர் திரு புரோஸ்கான் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நால்தா கோவில் கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பட்டினப்பட்டி கருப்பர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி சேர்த்திடவா? ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
குமுற்றாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐஓபி பாலாவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கலியுக பெருமாள் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்னும் சில மணித்துளிகளிலே வெற்றி பெறப்போவது யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
படவிலி வேட்டவா?
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
படவிலி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நாந்தா கருப்பர் கோவில் காலை.
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பன் வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் அருகாமையில் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் அந்த பக்கம் வந்துருக்கணும். பெண்கள் பெண்களுக்கு வலது ஒரு இடம் இருக்கு, இங்க வந்துருக்கா.
இந்த கரணியில உட்கார்ந்துருக்கவங்க இங்க வந்துருங்க. மேடைக்கு வலது புறம் இடம் ஒதுக்கிட்டாங்க, அங்கிட்டு வந்துருங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருப்பாலைக்குடி எஸ்பிசிஏடி அருமை சகோதரர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
வீரர்களின் ஊக்க மருந்து காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பாலைக்குடி எஸ்பி சிஐடி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அக்காலை அடக்கிய தீர்வோம் என இக்கால வீரர்கள் மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளைகளை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம், பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அடக்கிய தீர்வோமனே இக்கால வீரர்கள் கொமற்றாம்பட்டி கலிங்க பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நான்டா கருப்பர் கோவில் காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பன் குழு வீரர்கள்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எங்க சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலே மாட்டா
மாலை நேர பொழுதிலே மன மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு புரட்டா நெஞ்சுக்குள் மனம் வணங்குது.
இந்த மயிலூரை கிராமத்திலே காலையும் சிலு சிலிர்க்கின்றன.
குரு கணபதி தேவர் திடலிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இழுக்கின்ற நண்பர்களா? அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர்.
ஐஓபி பாலா அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டு பதினெட்டாம் படியானை பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் ஆசையோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா?
தம்பி
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
தம்பி சவுண்ட் கூட்டு இந்த
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. ராபின் எங்கிருந்தாலும் வேலைக்கு வாங்க. ராபின் எங்கிருந்தாலும் வேலைக்கு வாங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்திக் கொண்ட சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள்
பட்டினம்பட்டி கருப்பன் குழு வீரர்களும் குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நான்தா கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் பட்டினப்பட்டி கருப்பர்கள். வாங்கப்போ மெடிக்கல் பட்டினப்பட்டி பட்டினப்பட்டி கருப்பர்கள் கேட்கிறோமே.
எங்க சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, கால் Maadu நடந்து முடிந்த சுற்றில் குமுற்றாம்பட்டி கல்லிய பெருமாள் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த Maadu கொண்டாங்க, அடுத்த Maadu கொண்டாங்க.